அதை பத்தி உங்க கருத்து என்ன?
உண்மையில் இது ம தனி மனிதனுடைய சுதந்திரம். யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் ஆட்சி பெறலாம். ஆனால் மக்களுடைய மக்களும் கடவுளுடைய தீர்ப்பு தான் இதுக்கு. அதனால் அவங்கெல்லாம் ஆரம்பி யார் ஆரம்பித்தாலும் மக்கள் மனசில் நம்ம இடம் பிடிக்கணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக நானும் ஒரு கட்சி ஆரம்பிப்பேன் விரைவில்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பாலிடிக்ஸில் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தாங்கன்னா பதினஞ்சு நாளே வந்து ஒரு சைக்கிள் சின்னத்துக்கு அவ்வளோ ஒரு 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 ஃபோர்ஸு, ஒரு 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 பிரசித்தம், ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு தாக்கம் ஏற்படுத்தியது வந்து வரலாறு காணாத ஒரு தாக்கம் அது. அன்றைக்கி அவர் வந்து பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டார். இன்றைக்கி bus strike. But I think லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும் அப்படின்ற மாதிரி ஏற்ப அது வந்து அவருக்கு அமைந்தால் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களில் பல பேருக்கு வந்து அவரை பிடித்திருக்கிறது. அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஆன்மீகம் ஆன்மீகவாதி என்பதனால் ஒரு சாத்வீகமான சில டிசிஷன்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் அவருடைய குழாம், அவர்களை வந்து ஆலோசனை செய்யக்கூடிய குழாமும் அறிவார்ந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு இருக்கக்கூடிய செக்குலராக மட்டுமல்லாமல் அறிவார்ந்த ஒரு குழாமாக இருந்தால் அமைந்தால் அது வந்து நாட்டுக்கு நல்லதாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார்லாம் ஈஸியாக பொலிட்டிக்கல் லைனில் வந்து எந்த ஒரு ச- இதுவும் இல்லாமல் வந்து இப்போவே Vishal ஆ இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த பொலிட்டிக்கல் பீரியட்?
தமிழ்நாட்டில் இருக்கிற இப்போ பொலிட்டிக்கல் வேக்யூம் என்று சொல்லுவாங்க, இந்த ஒரு வெற்றிடம், அதில் வந்து எல்லோருக்கும் தைரியம் வருது. இப்போ அவங்க யார் வேணால் இப்போ யார் மேலே இப்போ வந்து அம்பை விட்டு எறிஞ்சால் நோ மேன்ஸ் லேண்டில் போய் விழுற மாதிரி ஒரு யார் மேலே வேணால் படலாம், ஒன்றும் பயம் இல்லை, பெரிய எதிர்ப்பு இருக்காது அப்படிங்கிறனால எல்லோரும் தைரியமாக பேசுகிறார்கள். பேசும்பொழுது தைரியம் மட்டும் இருந்தால் பத்தாது, விவேகமும் வேண்டும். வேகம் மாத்திரம் இருந்தால் பத்தாது. ஸோ இவர்கள் சொல்லும்பொழுது அந்த வார்த்தைகள் அதனுடைய தாக்கம் என்ன, அறிந்து சொல்கிறார்களா இல்லை சொல்வதற்காக சொல்கிறார்களா அப்படின்ற ஒன்று பார்க்கணும். அறிவு என்பது வேறு, அப்புறம் அது நாட்டை ஆளக்கூடிய திறமை என்பது வேறு, அட்மினிஸ்ட்ரேஷன் வேறு, you you not be charisma வேறு. எல்லோருக்கும் தெரிந்தவராக இருக்கலாம், அதனால் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கணும் அவசியம் இல்லை. நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கலாம், ஆனால் எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மூணு காம்பினேஷன் இருக்கு பாருங்க. மக்கள் பற்றிய ஒரு நல்லெண்ணமும் அறிவும், அதே சமயத்தில் ஒரு கரிஷ்மாவும், அதே சமயத்தில் நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டரும், இந்த மாதிரி மூணு நாலு காம்பினேஷன் அமைந்தால்தான் வந்து அரசியலில் வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்க முடியும். அரசியல் இருப்பதற்காக இருக்கிறது ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு பத்து பர்சன்ட் ஓட்டு கிடைக்கிறதுக்கு வந்து கரிஷ்மா மட்டும் போனால் போதும், அது அது கூட இருந்தால் கூட போதும் அப்படின்னு தோணுது. பட்டு இவர்கள் யாராக இருந்தாலும் சரி, சினிமா மட்டுமல்ல, யாராக அரசியலுக்கு வந்தாலும் இவர்கள் எதற்காக, மக்களுக்கு நலனுக்காக வருகிறார்களா, அவர்கள் சம்பாதிப்பதற்காக வருகிறார்களா, இல்லை சம்பாதித்ததை பாதுகாப்பதற்காக வருகிறார்களா என்றெல்லாம் நம்ம யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு பதினைந்து இருபது வருஷம் கழித்து தான் இவர் யார் என்றே தெரிகிறது நமக்கு. அதனால் வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஜட்ஜ்மெண்ட் பத்தலை, யார் நல்லவர் யார் கெட்டவர்னா எனக்கு சொல்ல தெரியல. நல்ல எண்ணத்தோடு யார் வந்தாலும் அறிவார்த்த ஒரு விஷயங்களோடு ஒரு விஞ்ஞான ரீதியாகவும் மத நல்ல இணக்கத்தை மனதில் வைத்துக்கொண்டு யார் வந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம்னு தோணுது.
ரஜினிகாந்தோட ஆன்மீக அரசியலும் கமலஹாசனுடைய நாத்திக அரசியலும் முன்னெடுக்கப்படுது. இது தமிழக அரசியல் கட்டத்துல அடுத்த கட்டத்துக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நான் இவர்கள் இவர்கள் தான் இந்தந்த அரசியலின் குறியீடு என்று என்னால் சொல்ல இயலாது. அவரவர்களுக்கு ஒரு கொள்கையை முன்னிறுத்துகிறார்கள். தமிழக மக்கள் அந்த கொள்கையை அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் எப்பொழுதுமே எல்லாருக்கும் தெரியும் ஆன்மீக அரசியலை முன்னெடுத்து செல்பவர்கள். அதைத்தான் என்னால சொல்ல இயலும்.
மேடம், அதே போல வந்து ஆர்கே நகர்
நாத்திக அரசியலுக்கெல்லாம் வருங்காலத்தில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கால காலகட்டம் வரும். ஏனென்றால் இயற்கையாக நான் என்ன கேட்கிறேன், எல்லாரும் இன்னைக்கு கோயிலுக்கு போறாங்க. நான் இந்து மத கோயில் மட்டும் சொல்லல, இன்னைக்கு ஹஜ் பயணத்திற்கு பெண்கள் தனியாக போகிறார்கள். அதற்கு மோடி அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்து மத கோயில்களில் பிரதோஷமா இருக்கட்டும், அது ஆடிவெள்ளியா இருக்கட்டும், அதிகமாக கூட்டங்கள் வருது. அப்ப வாழ்க்கையோடு இயைந்தது ஆன்மீகம். ஆக வாழ்க்கையோடு இயைந்த ஆன்மீகம் இல்லாத அரசியல் எப்படி எடுபட முடியும்? அதனால ஒரு மாற்றம் தமிழகத்தில் வரும். அதை ஏற்கனவே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
மேடம், நடிகர் கமலஹாசன் வந்து இந்த ஆர்கே நகர் தேர்தலில் வந்து தினகரன் போன்றவங்க பணம் கொடுத்து அதை வெற்றி வாங்கியிருக்காங்க, திருடன் அப்படிங்கிற அந்த சொல்லை பயன்படுத்தி கடுமையான விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு.
இல்ல, நான் அது அவரோட கருத்தா மட்டும்தான் பாக்குறேன். அவரது கருத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கு பொழிப்புரையும் தெளிவுரையும் நான் எழுத வேண்டிய அவசியம் இல்லை.
மேடம் கேமரா பார்த்து. மேம், Rajini அவர்களை கன்னடர்னு சொல்லிட்டு நிறைய அமைப்புகள் விமர்சனம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த மேடையில பேசின திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழ்நாட்டுக்காக உழைக்கக்கூடிய எல்லாருமே தமிழர்கள் தான் சொல்றாரு. அப்ப Rajini க்காக வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ற ஒரு
இல்ல, அதாவது பொதுவாகவே எங்களது கருத்து இது, பொதுவாகவே எங்களது கருத்து அப்படி தேசியத்தோடு கூடிய ஒரு மாநில உணர்வு நமக்கு இருக்கணும் அப்படின்றதுதான் நாம எல்லோருமே செய்து நாம எல்லோருமே பின்பற்றக்கூடிய ஒன்றாக இருக்க முடியும். பிரிவினையை பேசி தமிழகத்தில் மட்டுமல்ல மற்ற மாநிலங்களில் பிரிவினையை ஏற்படுத்தும் பொழுது அது நம் மாநில மக்களுக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும், நம் மாநிலத்தில் வாழும் மற்றவர்களுக்கும் மற்ற மாநிலத்தில் வாழும் நம் தமிழர்களுக்கும் அது தீங்காக விளைவிட்டு தீங்கை விளைவிட்டு விடக்கூடும். அதனால நாம ஒரு தமிழ் பற்று இருக்கணும், தமிழ் உணர்வு நிச்சயமாக இருக்கணும். ஆனா அதை பிரிவினையாக பேசி பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் குளிர்காயக்கூடாது என்பது எனது கருத்து. நிச்சயமாக எல்லோருக்கும் தமிழ் உணர்வு இருக்கிறது, தேசிய உணர்வும் இருக்கிறது. இதைத்தான் நான் சொல்றேன்.
Rajini வந்து தமிழக முதல்வரையுமே
திருமாவளவன் அவர்கள் இப்ப எதை பேசணும்னே தெரியாம பேசிக் கொண்டிருக்கிறார். கோயிலெல்லாம் இடிக்கணும்னு சொன்னாரு. இப்போ தமிழக முதல்வரையும் நடிகர் ரஜினிகாந்தை ஆர் எஸ் எஸ் இயக்கிறது என்று சொல்கிறார். ஆர் எஸ் எஸ் யாரை இயக்கும் என்றால் தேச பக்தர்களை இயக்கும். ஆர் எஸ் எஸ் ஒரு தொண்டு நிறுவனம். ஆனா ஆர் எஸ் எஸ் என்றவுடன் நான் சொல்றேன், இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து ஆர் எஸ் எஸ் அலுவலகம் குண்டு வெடித்து தகர்க்கப்பட்டதின் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா அதை பற்றி தமிழக அரசியல்வாதிகள் யாரிடமிருந்தும் எந்த குரலும் வரவில்லை. அப்படி என்றால் குற்றம் என்றாலும் ஒரு கொள்கை என்றாலும் யார் அதில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை பார்த்துத்தான் தமிழக அரசியல்வாதிகள் சாதகமாகவோ பாதகமாகவோ குரல் எழுப்புவார்களே தவிர பொத்தாம் பொதுவாக பிரச்சனையை பார்க்க மாட்டார்கள். இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து அங்கு எட்டு உயிர்கள் பலியானது, அப்பாவி உயிர்கள். இதை பற்றி ஏன் நாம் பேச மறுக்கிறோம்? ஆக இப்படிப்பட்ட நிகழ்வுகளும் தீவிரவாத நிகழ்வுகளும் தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இதுதான் நமக்கு வேண்டுமே தவிர பிரிவினைவாதம் பேசி மதவாதம் பேசி அதனால் பிரிவினையை ஏற்படுத்தக்கூடாது. முற்றிலுமாக உண்மையான மதச்சார்பற்றவர்களாக நாங்கள் இருக்கிறோம். முத்தலாக்குக்கு துணை புரிகிறோம். மதச்சார்பற்றவர்களாக இருந்து கொண்டுதான் இன்னைக்கு ஹஜ் பயணத்திற்கு பெண்கள் தனியாக போகிறார்கள். இந்து மத பெண்கள், அவங்க இஸ்லாமிய பெண்கள். அதனாலதான் சொல்றேன், அனைவருக்கும் சமமான ஒரு ஆட்சியை மோடி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து பிடிக்காத பல பேர் பிரிவினையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
உங்களோட நண்பர் ரஜினிகாந்த் ஆன்மீக அரசியலை முன்னெடுக்க போறதா சொல்றாரு. தமிழ்நாட்டுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா?
எனக்கு வந்து நான் வந்து நேற்று தான் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தேன். நான் வந்து செய்திகள் மட்டும் படிச்சுட்டு இருந்தேன். யார் வேணால் அரசியலுக்கு வரலாம். இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி அண்ட் Rajini வந்து அரசியல் வரதை பற்றி எந்த ஒரு நான் வந்து கருத்து சொல்ல முடியாது. அதை பற்றி அரசியலுக்கு எல்லாரும் வரணும்னு நினைக்கிறேன்னா அதனால் Rajini வந்தாங்கன்னா கமெண்ட் தெரியல.
இருந்தாலும் ஆன்மீக அரசியல்னு ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு.
ஆன்மீக அரசியல்னா இப்போ வந்து ஜாதி மதத்தை கடந்து சமத்துவ அரசியல்ன்றாரு. அதெல்லாம் நானும் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் என் கட்சியில் அவர் சேர்றாரு எனக்கு தெரில. அதை பற்றி
சார், அதே மாதிரி இப்போ கம்
இன்னைக்கு கோலாலம்பூர்ல நடக்கக்கூடிய நட்சத்திர கலை விழாவில் பங்கேற்கலையா?
என்னது
கோலாலம்பூர்ல இன்னைக்கு நட்சத்திர கலை விழா நிகழ்ச்சி நடக்குது.
அதான் அழைப்பு வரல, அதனால சார் இல்லைன்னா வந்து நல்லபடியாக சிறப்பாக நடக்கணும்னு உங்களுடைய ஆசி ஆசீர்வாதம் எல்லாம் இருக்குது. அழைப்பு வரல, கூப்பிடல, போகல.
சார் அதே மாதிரி கமலஹாசன் வந்து தினகரன் பத்தி இந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அவர் ஜெயிச்சது சம்பந்தமா விகடனில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல அவர் வந்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததை அவர் திருடன் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனம் பண்றாரு.
இப்போ வாக்காளர்கள் வந்து கமல்ஹாசன் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து பணம் வாங்கினா இல்லையான்னு வந்து கமல்ஹாசன் நேராக போய் பார்த்து சொல்லிட்டா அப்போ கமல்ஹாசனுக்கு அது பதிலாக இருக்கும். நான் சொல்ல முடியாதுல்ல, எனக்கு தெரியாது.
சார், திரை திரைத்துறையில பைரசியை ஒழிக்கிறதுக்காக இப்ப இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்க தலைவர் நட என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறீங்க? அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார்.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு என்னுடைய கருத்து. எல்லாரும் ட்ரை பண்ணியாச்சு. இன்றைக்கி அவர் வந்திருக்கலாம், நடிகர் சங்கத்தில் வந்திருக்கலாம், பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷமாக போராடி இருக்கும். அதுக்கு வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறதுலேருந்து பெரிய ஊர்வலம் நடத்தியிருக்கோம்.
We have been continuously fighting for video piracy. இது ஏன்னா இது ஒரு குடிசை தொழில் மாதிரி எங்கேருந்து யார் பண்ணுறானே தெரியாத ஒரு இடத்துல திருடன் இங்கே இருக்கான போய் பிடிச்சிடலாம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது துரத்திட்டு போயிட்டு இந்த இடத்துல பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லி ராயபுரத்துக்குலாம் போய் நானே போய் பிடிச்சிருக்கேன். But doesn't serve any purpose. அதனால் குண்டாஸ் ஆக்டில் போடணும்னா ஒரு பத்து பேர் தூக்கி உள்ளே வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்கேருந்து பண்ணுறான்னு தெரியலையே. Whether they're in Switzerland, whether they're in London, they're in Europe, எங்கே இருக்கான்னு தெரியல. ஸோ எங்கேருந்து அவங்க பண்ணுறாங்க, அதில் வேறு சேலஞ்ச் வர தமிழ் ராக்கர்ஸ், நீ உன் படத்தை என்னை பற்றி பேசுறியா, நாளைக்கு உன் படத்தை போடுறேன் பாருன்னு challenges. How do stop them? So cyber crime டோட்டலாக வந்து இதுக்கு வந்து நம்ம அலைபேசி இது பண்ணுறவங்களாம் ஏர்டெல்லாக இருந்தாலும் சரி, வோடாஃபோன், இவங்கெல்லாம் வந்து இதை வந்து பேன் பண்ண முடியும். It is all internet connected தான். ஸோ அதை வந்து ஏதாச்சும் பண்ணி central government should take a very severe action against all this people.
Sir, Rajini அவர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு பின்னாடி பாஜக இருக்கிறதா விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர் போன்ற கட்சியினர் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
எனக்கு யார் பின்னணியில் இருக்காங்க எனக்கு தெரியாது சார். ஏன்னா அவ்வளோ தூரம் நான் வந்து ஜோசியம் படித்தவன் தெரியாது. என்னை பொறுத்த அரசியல் யார் வேணா வரலாம், வந்திருக்காரு. ஆனால் எனக்கு என்னன்னா அவர் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்க போகிறேன் அப்படின்னு இருக்காரு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தான் தேர்தல் வரும். அவர் யாரும் சொல்லிட்டாங்களா நாளைக்கு தேர்தல் வரும்னு சொல்லி சொல்லிட்டாங்களா தெரில. உள்ளாட்சி தேர்தல் நிற்க மாட்டார். அதுக்கப்புறம் வந்து பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்குது, அதில் நிற்க மாட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நடக்கிற தேர்தல் மட்டும் இரநூத்தி முப்பத்தாறு இடத்துல நிற்பார். அதனால் மேபி நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கலாம். பிஜேபி வந்து எங்களை எதிர்த்து நிற்கிறாதீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. ஆனால் it doesn't contest இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வச்சு ஓடி வந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இல்லாட்டி அவருக்கு ஏதாச்சும் செய்தி சொல்லியிருக்கலாம், தேர்தல் வரப்போகுது உடனே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். உடனே வந்துச்சு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவர் நிற்கலாம்.
சார், இந்த Rajini கமலோட அந்த அரசியலோட வருகை எப்படி பாக்குறீங்க? தமிழகத்துல திமுக தலைவர் செயல்படாம இருக்காரு, ஆஹ் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இல்ல, அந்த நிலையை பயன்படுத்தி இவங்க வரணும்னு பாக்குறாங்களா?
அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதான் உண்மை. அதாவது Rajini அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு நான் வந்து ஏடிஎம்கே தோற்கடித்தது நானும் ஒருவன் என்று ஒரு விழாவில் பேசியிருக்காங்க. அவரை நான் உன்னே ஒன்று கேட்க விரும்புகிறேன், நண்பர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு வந்து மக்களுக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பீரியடில் மக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பு இருந்தது. இந்த ஆட்சி வந்து அடுத்து வந்து வரணுமா வரக்கூடாதான்ற எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பல பேர் தேவைப்பட்டாங்க. இவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது, அமெரிக்கா போயிட்டாரு. நான் நாற்பது நாள் பிரச்சாரம் பண்ணேன், எங்கள் வீட்டு கண்ணாடியெல்லாம் உடைச்சாங்க, கல்லெல்லாம் அடிச்சு எரிஞ்சாங்க, நாற்பது நாள் பிரச்சாரம் பண்ணேன். ஆனால் அவர் தான் வந்து ஏடிஎம்கே வந்து தோக்கடிச்சான்னு அவர் இன்னைக்கு சொல்லிக்கிறாரு. நிறைய விஷயம் Rajini பற்றி நான் பேசணும்னு ஆர்வம் கிடையாது. அரசியல் கட்சி ஆரம்பிக்கட்டும், ஆரம்பிச்ச ஒரு பாலிசி சொல்லட்டும். பாலிசி சொன்னப்போ நிறையா கேள்வி அவரை கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் இன்னைக்கு கேட்டேன்னா அவர் வந்து Rajini வந்து ஏதோ சரத் குறை சொல்கிறதுக்காக சொல்லுவான்னு நினைப்பாங்க. அன்றைக்கி சொல்லிட்டேன், Rajini is my friend, but பொலிட்டிக்கலாக வந்துட்டார்னா, அரசியலுக்கு வந்து விட்டால் அரசியலில் அவர் கேட்க வேண்டிய கேள்வி நிறையா இருக்குது. ஒரு கோடி ரூபாய் நதிகள் இணைப்புக்கு தரேன்னு சொன்னார். அது எங்கேயாச்சும் ஒரு எக்ஸ்சேக்கரில் கொடுத்து வச்சிருக்காரா? நதிகளை வந்து இணைக்கிறது ஒரு மிகப்பெரிய கடினமான ஒன்று. நீ நேஷனலைஸ் ரிவர்ஸ், நீ வந்து தேசியமயமாக்கத்திற்கு நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லினா பரவாயில்ல. அந்த ஒரு கோடி கொடுத்தாரா? இல்லை. இன்னைக்கு நடக்க நட்சத்திர கலை விழா சொன்னேன், இனிமேல் நட்சத்திர கலை விழா நடத்தக்கூடாது. இப்போ Rajini is very rich man. நீ பத்து கோடி தேவைப்பட்ட ஒரே செக் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கலாமே, கமல்ஹாசன் கொடுத்துருக்கலாமே.
இல்லையா? அந்த மாதிரி அது இல்லாமல் எதுக்கு எனக்கு புரியல. ஸோ சொல்கிறத செய்யணும். சொல்கிறத செய்யாமல் நீங்கள் நீங்கள் புதுசாக நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாள் முதலமைச்சர் இல்லை, நம்ம டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து இன்னைக்கு செயல்பட முடியாமல் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை வர என்னைக்கு வேணால் யார் வேணால் வரலாம். But they are thinking this is an opportunity. But people are very clear. நீங்கள் வந்து பாப்புலாரிட்டி வச்சுட்டு வரவங்க இப்போ நிறைய பேர் கேட்கலாம், நடிகர்களாக அரசியல் வரலாமான்னு கேட்டவங்க இருக்காங்க. பட் அரசியலுக்கு வந்து நீங்கள் செயல்படுறது வேற, செயல்பட்டீங்கன்னா மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் அது வேற விஷயம். பட் ஆனால் இவ்வளோ நாள் ஏன் வரலன்ற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் பல விஷயத்தை நீங்கள் வந்து குரல் கொடுத்துருக்கலாம், நீங்கள் வந்து பேசவே இல்லை. காவிரி இஷ்யூக்கு பண்ணுவீங்கன்னா இல்லாட்டி வந்து நீங்கள் வந்து மேகதாது அணைக்கு வந்து உடனடியாக ஒரு கருத்து சொன்னார். அன்னைக்கு மேகதாதுல வந்து அணை கட்டக்கூடாதுன்னு Rajini நீங்கள் சொன்னார் அந்த கூட்டத்தில் சொல்லலை. அதனால் அரசியலுக்கு வரட்டும், வந்த பிறகு பேசிக்கலாம்.
சார், கடந்த ஒரு
காவிரி விவகாரத்துல கூட அவரோட நிலைப்பாடு என்னன்னு தெரிவிக்கணும் அப்படின்னு விவசாயிகள்.
இல்லை அது தெரிவிக்க முடியாதுல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கேட்குறேன், Rajini வந்து சிவாஜிராவ் கைக்வாட் அவர்கள் மராட்டிய மாநிலத்தில் போய் நிற்க முடியுமா? அவர் கர்நாடகத்தில் போய் நிற்க முடியுமா? நான் கூட தான் பாப்புலராக இருக்கேன். பழசிராஜா படத்துக்கு அப்புறம் அவன் கேரளாவில் நான் போய் சட்ட சட்டமன்ற உறுப்பினர் நிற்க முடியுமா? முடியாது sir. Though the constitutionally can stand anywhere in this country, என்னால் வந்து கர்நாடகாவில் நிற்க முடியாது. நான் பாப்புலராக இருந்தால் வந்து மகாராஷ்டிராவில் போய் நிற்க முடியாது. Just don't use this ground to make your politics. மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. Popularity does not convert into votes. Vijayakanth சாரும் கூட்டத்தை பார்த்துட்டாரு, நானும் கூட்டத்தை பார்த்துட்டேன், குள்ளமணி கூட்டத்தை பார்த்துருக்காரு, வடிவேல் கூட்டத்தை பார்த்துருக்காங்க. கூட்டத்தை பார்ப்பதெல்லாம் வாக்குகளாக மாறாது. அது தேர்தல் வரும்போது பார்க்கலாம். ஒரு பாலிசி பற்றி இருக்குது, கொள்கைகள் இருக்குது, அதெல்லாம் அவர் சொல்லட்டும். சொன்ன பிறகு தான் I should comment. Right now entry is opportunistic. நான் அறுபத்தெட்டு வயசுல எனக்கு ஆசை வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே Vishal ஐ பார்த்து நான் கேட்குறேன், நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்களே இளைஞர்கள்லாம் வரதுக்கு வெளிவிட மாட்டீங்களான்னு, ரஜினிகாந்தை சொல்லுங்கள், ஏங்க நீங்கள் வரீங்க, இளைஞர்கள் நாங்கள் தான் இருக்கோமே, ஏன் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நான் பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க? You should told Rajinikanth please move, I am coming அப்படின்னு. அப்படி யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க சார் எதுலையுமே. You to fight your way up in life. நீங்கள் வந்து போராடணும், நீங்கள் கஷ்டப்படணும், நீங்கள் எதையும் அடையணும்னா நீ வந்து எந்த வயசாக இருந்தானே போராடி மக்களுக்காக பாலிடிக்ஸாக இருந்தால் சினிமா நான் உழைப்பால், இங்கே சொன்னாங்களே இளையராஜா சொன்னாங்க இல்லையா, பெர்ஃபார்மன்ஸ் is art அப்படின்னு. அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னா முடியும், அதை வெற்றி பெற முடியும். ஸோ வெற்றி அடைகிற மனிதன் யாரும் வழி விட மாட்டாங்க. நீ அவனை முந்திட்டு போகணும். If you want to beat Usain Bolt, train. Usain Bolt வந்து இன்னைக்கு ரிட்டையர் ஆயிட்டாரு. ஆனால் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் பீட் பண்ணுறது ட்ரை பண்ணிருக்கணும். வீட்டில் உட்காந்து நான் ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸுக்கு நான் வரேன்னு சொல்லக்கூடாது.
சார் கடந்த ஒரு வருஷமா வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மற்ற மாநிலத்தவர் நம்மளை பார்த்து தலைகுனிற மாதிரி இருக்க மாதிரி சொல்றாரு. ஆனா மத்திய அரசை குறித்தோ மத்திய அரசோட செயல்பாடுகள் குறித்தோ
அந்த தனை குடிவு அப்படின்னு சொல்லும் போது நம்மளே வந்து நல்லாது வந்து நம்ம எச்சு துப்புற மாதிரி. See, first be proud of your country, proud of your state. தவறுகள் நடந்தால் சுட்டி காட்டுங்க, உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனால் கேவலமாக நடந்துட்டு இருந்துச்சு அதனால நான் வரேன்னு சொல்லாதீங்க. இப்போ கேவலமாக நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு எங்கே போனீங்க நீங்களாம்? Why didn't you say anything at that point of time? நீங்கள் கலைஞர்கிட்ட பழகிட்டு தான் இருந்தீங்க, புரட்சி தலைவர் பல முறையில் போய் பார்த்துருக்கீங்க, திருமணத்துக்குலாம் இன்விடேஷன் கொடுத்துருக்கீங்க. என்னைக்காவது இந்த மாதிரி குரல் கொடுத்துருக்கீங்களா? வர வர வரேன்னு ஒரு கால் புக் பண்ணிட்டு உட்காந்துருந்தீங்க, கால் வரல இல்லையா? அன்றைக்கி ரசிகர்கள்லாம் வந்தாங்க, அன்றைக்கி இல்லைன்னு சொல்லியிருந்தா பிரச்சனையாக இருக்கும். அது ஏன் எப்பயுமே சினிமா ரிலீஸ் ஆகும்போது மட்டும் பேசுறாரு? அதுக்கு முன்னாடி பேச வேண்டியதானே? நான் சும்மா கேட்குறேன், சீரியஸாக கேட்குறேன்.
யார்கிட்ட இருந்து கால் வர
எதுங்க ஆஸ்கே பரவாயில்லைங்க, கிரீவன்ஸ் இருக்குது. அதை வந்து நிறைய பேர் வந்து அந்த கிரீவன்ஸில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. உடனே அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஆஸ் டீம் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். நேரடியாக மாவட்ட செயலாளர் நேராக போய் பாருங்கள் முதல்லன்னு சொல்லியிருக்கோம். So that is picking up. அது நேரடியாக போய் பண்ணலான்ட்டு இருக்கு. நான் பார்க்குறேன், இப்போ அதில் நானே பார்த்துட்றேன், பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். முதல்ல பண்ணிவிட்டு என்னுடைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிக்கு உடனே ஃபோன் பண்ணி உடனடியாக போங்கன்னு சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு கிரீவன்சஸை வந்து சால்வ் பண்ணியிருக்கோம் நேரடியாக போய்.
சார், Rajini சார்ட்ட கொள்கைகள் என்னதுன்னு கேட்டதுக்கு தலை சுத்துச்சுன்னு சொல்றாரு. அதை அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
தெரியல சார், நான் அதான் சொல்கிறேன், என்ன சொல்லியிருக்கான்னு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் யார் வேணால் அரசியலுக்கு வரலாம். Rajini யாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், யார் வேணால் வரலாம் சார். அவங்க கொள்கைகள் என்னெல்லாம் பார்க்கணும். அவர் கட்சி இன்னைக்கு ஆரம்பிச்சு இல்லையே. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா பத்திரிகையும் சேர்ந்து இவர் தான் வருவார், இவர் தான் வருவார்னு சொல்லிட்டு இருந்தா, let us not try to push somebody who sitting at home. There are so many people outside in the arena to fight for the people. இருபத்தோரு வருஷமா நானும் இருக்கேன். ஆனால் என்ன வருவேன் வருவேன்னு சொல்லுங்க தான் சொல்ல வரல. ஆனால் let people judge. அவங்க சிந்திக்க விடுங்க. சிந்திக்கிறதுக்கு முன்னாடி டிபேட், Rajini வருவாரா Rajini வருவார், எதுக்கு தான் Rajini வருவாரா வரமாட்டாருன்னு டிபேட்டு. நாட்டில் விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? காவிரி பிரச்சனை தீர்ந்துச்சா தீரல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு டிபேட் வைங்க. That is more proactive and good for the country and the state. ஒருத்தர் எங்கேயோ வீட்டில் உட்காந்துருக்கிற வருவாரா வருவாருன்னு கருத்து கணிப்பு எடுத்துட்டு இருக்கீங்க, எதுக்கு எனக்கு புரியல. என் பத்திரிகையாளர் இருந்தாலும் உங்க சகோதரர்கிட்ட சொல்றேன்.
சார், போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க? தமிழக அரசோட அணுகுமுறை எப்படி இருக்கு?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த போராட்டம் வந்து எசென்ஷியல் சர்வீசஸில் வந்து இருக்கிறவங்க வந்து போராடக்கூடாது சார். அது என்னதாலும் பேச்சுவார்த்தைலாம் தீர்த்துக்கணும். ஏன்னா ஜப்பானில் வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா ஒரு ஷூ கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன், வலது கால் ஃபுல்லாக பண்ணிடுவாங்களாம். That's form of service. ஏன்னா விற்க முடியாதுல்ல, ஸோ இடது கால் வந்து அப்புறம் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி எசென்ஷியல் சர்வீஸ் மக்கள் பாதிக்கு பாதிப்படைவாங்கன்னும் போது கொஞ்சம் அவங்க பேச்சுவார்த்தையில தான் முடிக்க முடியும். உடனடியாக ஸ்ட்ரைக் பண்ணுறது வந்து நியாயமற்றது. இருந்தாலும் அரசு உடனடியாக அதை தீர்வு பண்ணணும். ஏன்னா மறுபடியும் நாங்கள் வந்து ப்ரைவேட்டாக இருக்கிறவங்க யாராச்சும் வந்து வாகனத்தை ஓட்டுவோம்னு சொல்கிறதும் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஆனால் எந்த ஒரு இது இல்லாமல் சுமூகமாக பொங்கல் வேறு வருது, பொங்கல் மிகப்பெரிய ஒரு விழா, அதுக்கு வந்து அவங்களுக்கு உடனே தீர்த்து வைக்கணுன்ற ஆசை. இந்த பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்னு ஒன்று இருக்குது. அதனால் நான் வந்து அரசு ஊழியர்கள் வந்து ப்ரைவேட் செக்டர் கொடுங்கன்னு நான் சொல்லலை. சம்வேர் நம்ம வந்து இந்த ப்ரைவேட் பஸ்ஸஸ்லாம் எப்படி ஓடுது, அவங்க எப்படி லாபகரமாக ஓட்டுறாங்க, ஒரு மீட்டிங் வச்சு ஒரு குரூப் ஒரு பேனல் கிரியேட் பண்ணி எப்படி லாபகரமாக போக்குவரத்து துறை, அரசு போக்குவரத்து துறை சிறப்பாக நடத்த முடியும்ன்றது கலந்து பேசினா நல்லதுன்னு அறிக்கை நீ கொடுத்துருக்கேன்.